ஜோய்ன்ட் கவுன்சில் தலைமையில் நடைபெற்று வரும் மாவட்ட வாகன பிரச்சார ஜாதாவிற்கு ராஜாக்காட்டில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து 22ஆம் தேதி நடைபெறக்கூடிய வேலைநிறுத்த போராட்டத்தின் பாகமாக வாகன பிரச்சார ஜாதா நடத்தப்படுகிறது. ராஜாக்காடு டவுனில் நடைபெற்ற வரவேற்பு கூட்டத்தை சிபிஐ சாந்தன்பாறை மண்டலம் செயலாளர் ஆலிஸ் சுரேந்திரன் துவக்கி வைத்தார்.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மாநிலத்தில் ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஜனவரி 22ஆம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தின் பாகமாகத்தான் ஜாயிண்ட் கவுன்சிலிங் இடுக்கி மாவட்ட கமிட்டியின் தலைமையில் மாநில செக்ரட்டரியேட் அங்கத்தினர் ஆர் ரமேஷ் கேப்டனாகவும், ஏகேஎஸ்டியு மாவட்ட செயலாளர் ஈஸ்வரன் வைஸ் கேப்டனாகவும், ஜாயிண்ட் கவுன்சிலர் மாவட்ட தலைவர் கே எஸ் ராகேஷ் மேனேஜராகவும் இருக்கக்கூடிய மாவட்ட வாகன பிரச்சார ஜாதாவிற்கு ராஜாக்காட் டவுனில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. சிபிஐ சாந்தன்பாறை மண்டல செயலாளர் ஆலிஸ் சுரேந்திரன் நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார்.
നമുക്കറിയാം, കേന്ദ്രം കേരളത്തിന് നൽകേണ്ട ആനുകൂല്യങ്ങൾ നൽകുന്ന കാര്യത്തിൽ വിവേചനപരമായ നിലപാടുകളാണ് സ്വീകരിച്ചിട്ടുള്ളത്. ഇന്നും ഇന്നലെയുമല്ല, 2018-ലെ പ്രളയകാലം മുതൽ ഇങ്ങോട്ടെടുത്ത് നോക്കിയാൽ കേരളത്തിന് കിട്ടേണ്ട ആനുകൂല്യങ്ങൾ ഒന്നൊന്നായി വെട്ടിച്ചുരുക്കിക്കൊണ്ട് ഈ കേരളത്തെ ഇടതുപക്ഷ ജനാധിപത്യ മുന്നണിയുടെ ഗവൺമെന്റ് കേരളം ഭരിക്കുന്നു എന്നുള്ള ഒറ്റ കാരണത്താൽ തന്നെ അത് പിൻവലിച്ച് പുറകോട്ട് പോകുന്ന ഒരു സാഹചര്യമാണ് നമുക്ക് കാണാൻ കഴിഞ്ഞിട്ടുള്ളത്. 2018-ലെ കാര്യങ്ങളൊക്കെ നമുക്കറിയാം. പ്രളയബാധിതമായി നമ്മുടെ സംസ്ഥാനത്തൊട്ടാകെ നേരിട്ടപ്പോൾ ആ പ്രളയത്തെ സഹായിക്കാൻ വേണ്ടി, അവിടുത്തെ ജനങ്ങളെ സഹായിക്കാൻ വേണ്ടി ഹെലികോപ്റ്റർ അടക്കം ഭക്ഷ്യ ധാന്യങ്ങൾ ഉൾപ്പെടെ കേന്ദ്ര ഗവൺമെന്റിൽ നിന്ന് ആവശ്യപ്പെടുകയും അത് നമുക്ക് തരികയും ചെയ്തു.
பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர வேண்டும், 12வது சம்பள சட்டத்திட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும், மெடிசெப்பை அரசு ഏറ്റെடுக்க வேண்டும், லீவ் சரண்டர் திட்டத்தை பின்வாங்க வேண்டும், மத்திய அரசு கேரளத்துடன் காண்பிக்கக்கூடிய பொருளாதார அவகணிப்பை நிறுத்த வேண்டும் போன்ற கோரிக்கையில் முன்வைத்துதான் பிரச்சார ஜாதா நடைபெற்றது. மேகலை தலைவர் கே எம் சாஜி தலைமை வகித்தார். ரெஜிமோன் வரவேற்புரையாற்றினார். அனீஷ் நன்றி உரையாற்றினார். ஜே ஜோஷ், ஜோயி, முருகன், தங்கப்பன் போன்றவர்கள் உரையாற்றினார். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.